Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இருநூறு அடி நீளத்துக்கு பிரம்மாண்டமான மேடை, எண்ணூறு அடி நீளத்துக்கு தொண்டர்களுக்கான நடைபாதை. இப்படி விறுவிறுப்பா நடந்துட்டு வருது தவெக மாநில மாநாடு பணிகள். மாற்று கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் மேடை ஏற போறாங்களா? தலைவர் விஜய் ஆலோசனை செஞ்சுட்டு வராரா? என்ன நடக்குது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் பாரப்பத்தியில நடக்குது. இதுக்கான பணிகள் தான் விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. மிக பிரம்மாண்டமா சுமார் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்கும் வகையில இப்படி ஒரு மாநாட்டு பணிகளை தான் ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. தொண்டர்களுடைய வசதிக்காக முப்பது இடங்கள்ல டிஜிட்டல் ஸ்கிரீன்ஸ் வைக்க போறாங்களாம். அது மட்டும் இல்லாம இருநூறு இடங்கள்ல தற்காலிக கழிப்பறைகளும் அங்கங்க குடிநீர் தொட்டிகளும் நிறுவப்பட்டுட்டு வருதாம். அது மட்டும் இல்லாம தொண்டர்கள் உள்ள வந்துட்டு போறதுக்கு ஏத்த மாதிரி ரொம்பவே நிறைய வசதிகளை செஞ்சுட்டு வராங்க. அதுக்கேத்த மாதிரி எண்ணூறு அடி நீளத்துக்கு நடைபாதை வசதியும் மேற்கொண்டிருக்காங்க. பிரம்மாண்டமா இருநூறு அடி நீளத்துக்கு மேடை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டுல தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன பேசுவார் அப்படின்னு மிகுந்த எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநாட்டுல மத்த கட்சியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் பங்கெடுப்பாங்களா அல்லது அவங்கள மேடை ஏத்தலாமா அப்படின்னு சொல்லி இது தொடர்பா தலைவர் விஜய் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டுட்டு வராராம். மேலும் அதை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி வரதுனால மிகுந்த பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்ற கோரிக்கையும் எழுந்திருக்கு. தாவேகானுடைய முதல் மாநில மாநாடு கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்துல நடந்தது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் அதுல பங்கெடுத்திருந்தாங்க. மேலும் கட்சி கொடி, கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாத்தையுமே தலைவர் விஜய் அவர்கள் அங்கதான் அறிமுகம் செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில இந்த மாநாட்டுல அவர் என்ன பேச போறாரு, முக்கியமான விஷயங்களை பத்தி விவாதிக்க போறாங்களா அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கு. மேலும் கட்சி தொடங்கப்பட்டு சமீபத்துல அஜித்குமார் அந்த மரணத்துல தான் தவெக கட்சியை சேர்ந்தவங்க போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. சோ இந்த கட்சியில இருந்து ஏதாவது முக்கியமான அறிவிப்புகள் அந்த மாநாட்டுல வெளியாகுமா, தலைவர் விஜய் அவர்கள் என்னென்ன ஆலோசனை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் இப்ப கிளம்பியிருக்கு. இதுல குறிப்பா மத்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் மேடை ஏற்றப்படுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.